என்னங்க, நயினார் வந்த உடனே நயினாரும் அண்ணாமலைக்கும் இடையிலேயே ஒரு பனிப்போர் வந்துரும் நம்ம நினைச்சோம். அவங்க ரெண்டு பேருக்கு இடையில உருவாக்க முடியல, அப்ப யாருக்கு இடையில உருவாக்கலாம்? தமிழ்நாடு சட்டசபையில பாஜக எதிர்கட்சியா வந்துருச்சுனாலே ஒரு பெரிய சாதனை தானே, சாதனையா இல்லையா? நோட்டாவுக்கு கீழே இருக்கக்கூடிய கட்சி ஒரு எம்எல்ஏ கட்சி, இன்னைக்கு நாலு எம்எல்ஏ கட்சி, நாளைக்கு இருபது எம்எல்ஏக்களோட ஒரு எதிர்கட்சியாக வந்து உட்காரட்டுமே. ஒரு ஆளும் கட்சி, ஒரு எதிர்கட்சி. சோ இதற்கு இடையில நமக்கு ஸ்பேஸே இல்ல. அப்ப அண்ணாமலை என்ன பண்ணாருன்னா, நீங்க சட்டசபைக்குள்ளார எதிர்கட்சியா இருங்க, ஆனா நான் சமூக வலைதளங்கள்ல எதிர்கட்சியா இருக்கேன்னு செயல்பட ஆரம்பிச்சாரு. நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, பாஜகவினுடைய வரலாற்றிலேயே அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டசபைக்குள் நுழைய வைத்த தலைமை அப்படிங்கிற ஒரு பெருமை திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு இந்த தேர்தலில் கிடைக்க போகுது. ஒரு பவர்னு ஒண்ணு வரும் பொழுது சொந்த மகனாகவே இருந்தாலும் யோசிக்காம பர்சனல் ஸ்பேஸ்ல நடந்தது எல்லாத்தையும் பொது வெளியில பேச வைக்குது பாருங்க. பாமகவில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் பாமக ஓட்டு போடுவாங்க, திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் திமுக ஓட்டு போடுவாங்க, அதிமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் அதிமுக ஓட்டு போடுவாங்க. ஆனா வன்னியர் சங்க மாநாட்டுக்கு எல்லாரும் வருவாங்க. இதை புரிஞ்சுக்கணும்.
பாஜகவின் மாநில தலைவராக அண்ணாமலை இருந்த காலகட்டம், அதன் பிறகு இப்ப இன்னொரு தலைவர் தேர்வு செய்யப்பட்டு அவருடைய தலைமையில பாஜக செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு பவர் டிரான்ஸ்பர்மேஷன் நடக்கும்போது சின்ன சின்ன சலசலப்புகள் வரும். ஆனா பாஜகல அண்ணாமலையை கிரியேட் பண்ண அந்த பிம்பம் அதன் பிறகு வந்திருக்கக்கூடிய தலைவர் வந்த பிறகும் கூட அந்த டிஸ்கஷனை கட்சிக்குள்ளேயே ஏற்படுத்துறதை பார்க்க முடியுது. வெளிப்படையா அவங்க அறிக்கை வெளியிட்டு கூட சில விஷயங்களை தெளிவுபடுத்துறாங்க. எதனால இப்படி ஒரு அணுகுமுறை இருக்கு?
அண்ணாமலை அவர்களுக்கு அடுத்து இப்ப தலைவராக வந்திருக்கிறது திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். ஓகே, அவர் வந்து எகைன் அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு ப்ராடக்ட். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை மிக முக்கியமான துறைகள், ஓகே, மின்சாரம், மதுவிலக்கு, இந்த மாதிரி பல துறைகளை அவர் ஹேண்டில் பண்ணியிருக்கிறார். ஜெயலலிதா அவர்களுடைய மிக நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக அவர் இருந்திருக்கிறார். ஆஹ் சட்டமன்றத்திற்கு தொடர்ந்து திருநெல்வேலி தொகுதியிலிருந்து பலமுறை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இரண்டு முறை அவர் வெற்றி வாய்ப்பு நழுவிட்ட பொழுதும் வெறும் சொற்பமான வாக்கள், thousand to two thousand votes வித்தியாசத்துல தான் அவர் தோத்திருக்கிறார். ஓகே, சோ ஒரு மக்கள் பணி செய்து கொண்டிருப்பவர், கள அரசியல் தெரிந்தவர். பாஜகவில் கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது ஆண்டுகளாக பயணிக்கிறார். பாஜகவினுடைய தற்போதைய சட்டமன்றத்தில் பாஜகவினுடைய தலைவராக பிஜேபி பார்ட்டியை ரெப்ரசென்ட் பண்றாரு ஃப்ளோர்ல. அவருக்கும் அண்ணாமலைக்குமான ஈக்குவேஷன்ஸ் என்ன, இதை தான் நான் ஓப்பனா பேசணும்னு நினைக்கிறேன். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீவிரமான ஒரு அண்ணாமலையுடைய ஆதரவாளராக அறியப்பட்டிருக்கேன் கடந்த மூன்று ஆண்டுகளா. எனக்கு அவர் வந்து ஒரு பர்சனலா எனக்கு வந்து அவர் ஒரு லீடர் அப்படிங்கிறதான் தாண்டி he is more like my brother. Okay, ஒரு பர்சனலான ஒரு இன்சிடென்ட் நான் அந்த இடத்துல பதிவு பண்றேன். ஒரு எட்டு மாதங்களுக்கு முன்பாக என்னுடைய அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாத போது ஒரு ட்ரீட்மெண்ட்காக நான் இங்கிருந்து கோயம்புத்தூர் போகணும். அண்ணாமலை பர்சனலா அவங்க அம்மாவுக்கு இதே மாதிரி உடல்நிலை சரியில்லாமல் போன பொழுது எந்த டாக்டர் பார்த்தாரோ அதே டாக்டர் அதே ஹாஸ்பிட்டல்ல எனக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி என்னை இங்கிருந்து கோயம்புத்தூருக்கு அனுப்பி என்னை டிராவல் பண்ண வச்சாரு. அங்க போய் பார்த்ததோடு இல்லாம அதுக்கு பிறகு எங்க அம்மாவுக்கு சர்ஜரிக்கு பிறகு எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசினார். ஸோ எதுக்காக இதை பதிவு பண்ணா, he's more like my brother. ஆனால் இன்று கள யதார்த்தம் என்ன, அதுதான் நம்ம இப்ப பேசணும்னு நினைக்கிறேன். அண்ணாமலை இந்த பதவியிலிருந்து ஏன் விலகினார், இதை எல்லோரும் புரிஞ்சுக்கணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அலையன்ஸ் வைக்கிறதுல அவருக்கு உடன்பாடு இல்லை. அதை அவர் ஓப்பனாவே சொல்லிட்டாரு. அப்படி ஒருவேளை அப்படியான ஒரு அலையன்ஸ் இருந்ததுன்னா அன்னைக்கு நான் மாநில தலைவராக இருக்க மாட்டேன்னு அவர் முன்னாடியே பேசிட்டாரு. அதை அவர் செய்கிறார், அவ்வளவுதான். மத்தபடி அவர் கட்சிக்கு எதிராக, தலைமைக்கு எதிராக போர்க்கொடி தூக்குற ஒரு ரிபல் கிடையாது. அப்ப அண்ணாமலையை நான் பின்பற்றுகிறேன் அப்படின்னா அவர் என்ன பண்றாரோ அதுதான் நான் ஃபாலோ பண்ணும். இப்ப நான் அதான் பண்ணிட்டு இருக்கேன். அவர் என்ன பண்றாரு, திரு நயினார் நாகேந்திரன் அவர்களோட ஒரு நெருக்கமான ஒரு உறவில் இருக்கிறார். இன்னும் சொல்ல போனா ரெண்டு பேரும் ஒரு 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 அண்ணன், ஒரு மூத்த சகோதரருக்கும் ஒரு இளைய சகோதரருக்கும் இடையிலான ஒரு உறவு மாதிரி தான். அவர் தான் நாமினேஷன் பண்ணாரு. அவர் இவர் நாமினேஷன் முடிஞ்சு இவர் தலைவராக பொறுப்பேற்பதற்கு பொறுப்பேற்ற அந்த நாளை ஒட்டியே பாத்தீங்கன்னா அவர் செருப்பு போடாம நடந்துட்டு இருந்தவர் வந்து நீங்க செருப்பு போடணும், திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றுவது வரை நான் செருப்பை போட மாட்டேன்னு சொல்லி சபதம் எடுத்தாரு, சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு. சோ அப்படிப்பட்ட நபரை உடனடியாக அவர் செருப்பு போட சொன்னாரு. வேற யார் சொல்லியிருந்தாலும், நான் மறுபடியும் சொல்றேன், ஒருபடி மேல போயிட்டு சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தலைவர் சொல்லியிருந்தாலும் அவர் கேட்டிருக்க மாட்டாரு. ஆனால் திரு நயினார் நாகேந்திரன் சொன்னவுடன் அதை ஏற்றுக்கொண்டார். இதற்கு முன்பாக இருந்த தலைவர்களிடம் இப்படிப்பட்ட ஒரு இணக்கம் நெருக்கம் இருந்து நீங்க பாத்திருக்கீங்களா? நீங்களும் ரிப்போர்ட்டிங்ல பல வருடமாக இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி தமிழிசை இருந்தாங்க, அப்புறம் முருகன் இருந்தாரு, ஆஹ் அதற்கு முன்பாக பொன் ராதாகிருஷ்ணன் இருந்திருக்காரு. இவங்களுக்கு இடையில் இது போன்ற ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி நான் பார்த்ததில்லை. இது பலருடைய கண்களை உறுத்துகிறது. என்னங்க, நயினார் வந்த உடனே நயினாரும் அண்ணாமலைக்கும் இடையிலேயே ஒரு பனிப்போர் வந்துரும் நம்ம நினைச்சோம். அவங்க ரெண்டு பேருக்கு இடையில உருவாக்க முடியல, அப்ப யாருக்கு இடையில உருவாக்கலாம் அப்படின்னா இவங்களோட ஆதரவாளர்கள்னு சொல்லிக்கிற கொஞ்சம் பேரு, இவருடைய ஆதரவாளர்கள்னு சொல்லிக்கிற கொஞ்சம் பேரை மோத விடலாமா? இதுதான் உங்களுடைய. இப்ப விஜயும் அஜித்தும் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க, ஆனா விஜய் ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் ஃப்ரெண்ட்ஸா இல்ல, சண்டை போட்டுக்கிறாங்க. சோ இதை விஜயும் அஜித்தும் வந்து ஓப்பனா சொல்ல முடியாது, நாங்கள் இருவரும் நண்பர்கள்னு சொல்ல முடியாது. நினைச்சா சொல்லலாம், சொல்ல முடியுமா முடியாதா? என்ன கடவுளேன்னு கூப்பிடாத அப்படின்லாம் சொல்லக்கூடிய அஜித்தால விஜய் ரசிகர்களோடு சண்டை போடாதீர்கள்னு சொல்ல முடியும். ஆனா சொல்லல, ஏன்னா அவங்களுக்கு அது பிசினஸ். இரண்டு ரசிகர்களும் சண்டை போட்டுக் கொண்டால்தான் திரையரங்கங்கள் முதல் நாள்ல நிரம்பி வழியும். அதனால அது இரண்டு பேருமே சொல்லல. ஆனா இது பிசினஸ் இல்ல, இது பாலிடிக்ஸ். இந்த பாலிடிக்ஸ்குள்ளார சில சில விஷயங்கள் அந்த ஒட்டுமொத்த ப்ராசஸையும் கெடுப்பதற்கான சாத்தியங்கள் இருக்குது. அதை உணர்ந்துதான் இன்று அடுத்த கட்ட தலைவர்கள் அறிக்கைகளின் மூலமாக இதை நெறிப்படுத்துவதாக நான் பார்க்கிறேன். சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சலசலப்பு என்பது ஒரு கொஞ்ச நாள்ல செட்டில் ஆகக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அது எவ்வளவு சீக்கிரம் செட்டில் ஆகுது அப்படிங்கிறதுல ஒரு கேள்வி இருக்கு. இதில் யாரும் ஒரு இன்டென்ஷனோடையும் பண்ணல. இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, ஒரு கேள்வி கேட்ட பொழுது என்ன சொன்னீங்க, அதிமுகவை ஏன் வலு சேர்க்கணும், இதேதான் அவங்களோட கேள்வியும். ஆனா அவங்களுக்கு இப்ப நான் சொன்ன பதில்ல கூட அவங்களுக்கு ஏற்பு இல்லாம இருக்கலாம். இல்ல இல்லைங்க, நீங்க என்னதான் சொல்லுங்க, அதிமுக அப்படியே விட்டு அழிஞ்சிரும், தப்பு. நான் அதே மாத்தி கேட்கிறேன், அதிமுக அப்படியே விட்டு அழிஞ்சிரும்னா இப்ப பாஜக அலையன்ஸ் இல்லாம விட்டா பாஜக அழிஞ்சிருமா? ஒரு கேள்விதானே. இப்ப பாஜகவை தனிச்சு விட்டுடுறோம் இந்த தேர்தலில் அப்படின்னா பாஜக அழிஞ்சிருமா? அழியாது, அழியாது. ஏனென்றால் எங்க கட்சியை கட்சியா பார்க்கக்கூடிய நபர்களை தாண்டி உணர்வாக பார்க்கக்கூடிய அந்த ஒரு எமோஷனல் பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் உருவாகக்கூடிய ஒரு இடம் இது.
ஆனா அதுல இன்னொரு விஷயம் இருக்குல்ல சார், அண்ணாமலை வந்து திமுக எதிர்ப்புல எவ்வளவு தீவிரம் காட்டினாரோ அண்ணா அண்ணா திமுகவையும் அப்படிதான் பார்த்தேங்கிறத வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தாரு. பாஜகங்கிறது ஒரு தனிப்பெரும் சக்தியா வளரணும்னு பண்ணாரு. இப்ப நயினார் நாகேந்திரன் முன்னாள் அதிமுக காரர் என்பதும் அவர் சமீபத்துல கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட், எண்ணிக்கை முக்கியம் அல்ல எண்ணம் தான் முக்கியம், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் வந்து அண்ணாமலைக்கு இருந்த அந்த மாதிரியான ஒரு எதிர்ப்புணர்வு இவரிடம் இல்லை, இவர் வந்து சரண்டர் ஆயிட்டாருங்கிற அளவுக்கு பேசுறாங்க.
இல்ல, அந்த இடத்துல தான் நான் அதை வேறுபடுத்தி காட்டணும்னு நினைக்கிறேன். இதுக்கு பேர் தான் கோ எக்ஸிஸ்டன்ஸ். நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசணும் இல்லையா? அவர் என்ன நம்புறாருன்னா, நான்கு எம்எல்ஏக்கள் இருப்பதை நான் முதலில் இருபது எம்எல்ஏக்கள் ஆக்க வேண்டும். அந்த இருபது எம்எல்ஏக்கள் ஆக்கும் பொழுது என்னால் இருபது சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு கட்சிங்கிற ஒரு இடத்துக்கோ அல்லது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அலையன்ஸ் பெரிய அளவுல வென்று வரும் பொழுது ஒருவேளை திமுக படுதோல்வி அடையுதுன்னு வச்சுப்போம். அன்னைக்கு அண்ணா திமுக ஆளுங்கட்சியாகவும் பாஜக எதிர்கட்சியாகவும் உட்காரலாம்ல. தமிழ்நாடு சட்டசபையில பாஜக எதிர்கட்சியா வந்துருச்சுனாலே ஒரு பெரிய சாதனை தானே, சாதனையா இல்லையா? நோட்டாவுக்கு கீழே இருக்கக்கூடிய கட்சி, ஒரு எம்எல்ஏ கட்சி, இன்னைக்கு நாலு எம்எல்ஏ கட்சி, நாளைக்கு இருபது எம்எல்ஏக்களோட ஒரு எதிர்கட்சியாக வந்து உட்காரட்டுமே, அதற்கான ஒரு சாத்தியத்தை உருவாக்கலாம்னு நினைக்கிறது தவறு கிடையாது. இப்ப அண்ணாமலையினுடைய பாலிசி தப்பா அப்படின்னா தன் முனைப்போடு அவர் நின்னது தப்பானா அதுவும் கிடையாது. அந்த டைம் பீரியடுக்கு அது தேவைப்பட்டுச்சு. எந்த time period? Two thousand twenty ஒன்ல இருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் ஒரு எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. நாம அலையன்ஸ் யார் கூட வச்சிருந்தோம்? அதிமுக கூட அலையன்ஸ் வச்சிருந்தோம். அவங்களும் தோத்துட்டாங்க, அவங்க எதிர்கட்சி ஆயிட்டாங்க. சோ அப்ப நமக்கு ஒரு ஆளும் கட்சி, ஒரு எதிர்கட்சி, சோ இதற்கு இடையில நமக்கு ஸ்பேஸே இல்ல. அப்ப அண்ணாமலை என்ன பண்ணாருன்னா, நீங்க சட்டசபைக்குள்ளார எதிர்கட்சியா இருங்க, ஆனா நான் சமூக வலைதளங்கள்ல எதிர்கட்சியா இருக்கேன்னு செயல்பட ஆரம்பிச்சாரு. அதுதான் அந்த நேரத்துக்கு சரியான நகர்வு. அவர் செஞ்சது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். எதுல இருந்து எது வரைக்கும் அது முக்கியமான விஷயம், எந்த டைம்ல இருந்து எந்த டைம் வரைக்கும் பண்ணலாம், அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ரெண்டு பண்ணாரு, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு கரெக்டா அந்த பார்ட்டி அந்த மூன்று ஆண்டுகள் அவருக்கான ஸ்பேஸை கொடுத்து அவரை அடிச்சு ஆட விட்டாங்க. இப்ப மறுபடியும் அடுத்த எலெக்ஷன்ஸ் வருது. இந்த ஒரு வருடத்துக்கு முன்பாக நம்ம என்ன பண்ணணும், இன்டர்னலா அசஸ்மெண்ட் பண்றோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் எடுத்துப்போம். இப்போ கோயம்புத்தூர்ல போட்டிட்டார் அண்ணாமலை. கோயம்புத்தூர்ல அவரால் வெற்றி பெற முடியல. சோ அப்போ நம்ம களத்துல என்ன தெரியுதுன்னா, நம்ம ஃபார்ம் பண்ண அலையன்ஸ்ல ஏதோ ஒரு விஷயம் மிஸ் ஆகுது. கரெக்டா இல்லையா? மிகப்பெரிய எழுச்சி இருந்தது. நாங்க எல்லோருமே பார்த்திருப்போம், நம்ம எல்லோருமே அதை சோசியல் மீடியால ரிப்போர்ட்டிங்ல பார்த்திருக்கோம். என் மண் என் மக்களுக்கு அவ்வளவு பெரிய கூட்டம் திரண்டதுன்னு. அது எல்லாத்தையும் தாண்டி பாஜக வந்து கோயம்புத்தூர்ல தோற்றதை பார்த்தோம். சில முக்கியமான தொகுதிகள், திருநெல்வேலியில இப்போதைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தோற்றார், கோயம்பு கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன் தோற்றார். இந்த மாதிரி எல்லா செய்திகளையும் நம்ம படிச்சோம். சோ அப்போ இது எல்லாத்தையும் தாண்டி ஏதோ ஒரு விஷயம் அங்க மிஸ் ஆகுது. அதுதான் அதை உணர்த்துது. நாம் வெற்றி பெறுவதற்கு ஏதோ ஒன்று தேவை. அந்த ஏதோ ஒன்று என்னவாக இருக்க முடியும் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். அப்ப அந்த ஏதோ ஒன்று என்னவாக இருக்க முடியும்? நாம் தமிழரை தூக்கி உள்ளார போட்டு பார்க்கலாம் அப்படின்னு போட்டு பார்த்தோம்னா நாம் தமிழர் கிட்ட இருக்கிறது எட்டு பர்சன்ட். அந்த எட்டு பர்சன்ட் போட்டா இந்த கேப்பை ஃபில் பண்ண முடியுமா? முடியாது. சரி, ஓகே, வேற யாரு தமிழ்நாட்டுல வேற கட்சிகள் இருக்காங்க, அவங்க எல்லோருடைய காம்பினேஷன்ஸையும் தூக்கி உள்ளார போட்டு பாக்குறோம். அப்ப அந்த நம்பர்ஸ் அது மீட் ஆகல. இந்த பக்கம் நாற்பது இருக்கு, நம்ம கிட்ட இருபது தான் இருக்கு. நம்ம எல்லோரும் சேர்ந்து இருபது வாங்கிட்டோம், பதினெட்டு பர்சன்ட் வாங்கிட்டோம். இந்த பக்கம் நாற்பது வாங்கியிருக்காங்க. அப்ப இந்த பதினெட்டு இந்த நாற்பதை மீட் பண்ணணும்னா யார்கிட்டயும் ஒரு இருபத்தி மூணு இருக்கு இல்ல இருபத்தஞ்சு இருக்குன்னா அவங்க நம்ம உள்ளார கொண்டுட்டு வரணும். இதான அரித்மெட்டிக். சோ அப்ப அந்த இருபதோ இருபத்தஞ்சோ யார்கிட்ட இருக்குன்னா அதிமுக கிட்ட இருக்கு. சோ அப்ப அவங்க கிட்ட இருக்கிறத தனக்குள்ளார கொண்டுட்டு வந்து அந்த அலையன்ஸை ஃபார்ம் பண்ணும்பொழுது உடனே அடுத்த அடுத்த பதில் என்ன வரும்னா ஓட் டிரான்ஸ்பர் நடக்குமா? சோ பதினெட்டும் இருபத்தி ரெண்டும் தனித்தனியா இருக்கும்போது வந்தது, ஒன்னா சேர்ந்தா வருமானா? இது பாராளுமன்ற தேர்தல். நாம் பேசக்கூடிய எண்ணிக்கை எல்லாமே பாராளுமன்ற தேர்தல் வச்சு பேசிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் எடுத்து நான் பேசணும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சி, பத்து ஆண்டுகள், பத்தாயிரம் போராட்டங்கள். ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு தமிழ்நாடு முழுக்க போராட்டம் மட்டும் தான் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த போராட்டத்துக்கு மத்தியில தான் அவர் ஆட்சியை நடத்திட்டு இருந்தாரு. அதை மீறி அறுபத்தஞ்சு எம்எல்ஏ ஜெயிச்சாங்க அதிமுக மட்டும் தனியா. ஓவராலா அலையன்ஸ் எழுபத்தஞ்சு எம்எல்ஏஸ். சோ அவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை பத்தாண்டுகளுக்கு பிறகு பெற முடிஞ்சது. இப்ப அஞ்சு வருஷம் அந்த கவர்மெண்ட் நடந்திருக்கு. விமர்சனங்கள் இருக்கு, குறைகள் இருக்கு. நம்ம தேர்தலில் நரேட்டிவ் செட் பண்றதுக்கு நிறைய ஸ்கோப் கொடுத்துருக்காங்க. இன்னும் இருக்கக்கூடிய ஏழு எட்டு மாதங்களில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். சோ அப்ப இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி பாஜகவினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும் என்று நயினார் நாகேந்திரன் நினைப்பதில் என்ன தவறு இருக்குது? அதை நான் வரவேற்கிறேன். சரி, அதை வந்து அப்படியாக ஒரு அலையன்ஸை எடுத்துட்டு போகணுங்கிறதுக்காக தான், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களோடும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் ஒரு இணக்கமான ஒரு தலைமை வேண்டும் என்று முடிவெடுத்து தான் அவர் போட்டிருக்காங்க. அப்ப அவர் அவருடைய வேலையை ரொம்ப தெளிவா பண்றாரு. நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, பாஜகவினுடைய வரலாற்றிலேயே அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டசபைக்குள் நுழைய வைத்த தலைமை அப்படிங்கிற ஒரு பெருமை திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு இந்த தேர்தலில் கிடைக்க போகுது.
பாட்டாளி மக்கள் கட்சியில சமீபத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வெளிப்படையாவே இப்ப ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ரியாக்ஷன்ஸும் இருக்கு. இது தமிழக அரசியல்ல எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? இனி வரப்போற நாட்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க?
சரி, எனக்கு இதுல வந்து மிகப்பெரிய வருத்தம் தான். நான் இது வந்து பொலிட்டிக்கலா பார்க்காம கொஞ்சம் வெளியில இருந்து வேற ஒரு எமோஷனல் ஆங்கிள் பார்க்கணும்னு நினைக்கிறேன். யோசிச்சு பாருங்க, மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு ஒரே மகன். அந்த மகன் பிறந்த பொழுது அவருக்கு எவ்வளவு கனவுகள் இருந்திருக்கும். அவருக்கு சகோதரிகள் தான் மீதி எல்லோருமே. அவர் வீட்டுல பெண்கள். ஓகே, பெண்களுக்கு அடுத்து இவருக்கு பிறக்கிறாரு. செல்ல பிள்ளை மாதிரி தான் வளர்ந்திருப்பார் இல்லையா? அவருடைய பேச்சு, உடை, நடை, பாவனை, அவர் மேல் வைக்கக்கூடிய விமர்சனம் கூட என்னன்னா, ஏன் அவர் மான்விட் சில்வர் ஸ்பூனுங்க, வெயில் கூட படாம அவர் அப்படியே அழுங்காம குலுங்காம வேலை பார்க்கணும்னு நினைப்பாருன்னு. அவருடைய பாலிடிக்ஸுமே அப்படிதான். ஒரு மாதிரி எலைட்டா ஒரு ஃபார்மல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இப்பதான் வேஷ்டி சட்டையே கட்டுறாரு. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல் டக்கின்ல தான் இருப்பாரு அவர் மத்திய சுகாதார சுகாதாரத்துறை அமைச்சராக எல்லாம் இருந்த பொழுது. சோ அப்படி இருந்த ஒரு நபர் அப்பாவுக்கும் மகனுக்கும் நடந்த பர்சனல்ஸ் அதை வந்து பொது வெளியில் மருத்துவர் ஐயா பேசினதுல எனக்கு உடன்பாடு இல்லை. இப்ப ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நான் வந்து வன்னியர் சமூகம் கிடையாது. என்னுடைய சமூகம் தமிழ்நாட்டுல பறந்துபட்டு வாழக்கூடிய ஒரு சமூகம் தான். ஆனா எங்களுக்கெல்லாம் ஒரு ஆதங்கமே உண்டு, எப்படி இந்த சமூகத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு தலைவர் கிடைச்சாரு? ஏன்னா அவருடைய அரசியலை வந்து விமர்சிக்கிற நம்ம பல பேர் வந்து அவர் செய்த சில மாற்று முயற்சிகளை பத்தி நம்ம பேசுறது கிடையாது. ஓகே, அவர் வந்து ஒரு ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருவருடைய பிணத்தை வந்து தன்னுடைய தோள்கள்ல தூக்கிட்டு போய் பொது வெளியில் எடுத்துட்டு பொது வழியின் மூலமாக கொண்டு போய் அடக்கம் செய்யக்கூடாதுன்னு சொல்லும்போது அந்த ஊர்ல பெரும்பான்மையாக இருந்தவர்கள் வன்னியர்கள். இவரே போயிட்டாரு, நான் என் தோல்ல தூக்கிட்டு போறேன், நீ வந்தாவா வராட்டி போ அப்படின்னு சொல்லி அப்படி செய்தார் குடிதாங்கிங்கிற ஒரு ஊர்ல. ஓகே, அதனாலதான் அவர் தமிழ் குடிதாங்கின்னு அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. ஆனால் அவரே இங்கு பட்டியல் சமூக மக்களை இல்லாமல் ஒரு அணியை உருவாக்கி மற்ற எல்லா சமூகங்களையும் ஒருங்கிணைத்து பட்டியல் சமூகத்தை மட்டும் ஒதுக்கி வைத்து விட்டு ஒரு சமூக நல்லிணக்க கூட்டமைப்புலாம் ஏதோ ஒண்ணெல்லாம் பண்ணாரு. ஓகே, அவருடைய ரெண்டு பக்கங்களையும் நம்ம மாறி மாறி பார்த்திருக்கோம். இன்னைக்கு பாமக பாமகங்கிற ஒரு கட்சி மட்டும் வராமல் போயிருந்ததுன்னா இன்னைக்கு வன்னியர்களுக்கான ஒரு பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் தமிழ்நாட்டுல ஒரு டிஸ்கஷனாகவே இல்லாம போயிருக்கும். சரி, எத்தனை கோடி மக்கள் இருக்காங்க, அவங்கதான் தமிழ்நாட்டோட பெரும்பான்மை சமூகமா, இந்த டிஸ்கஷன் அண்ட் டிபேட்ஸ் எல்லாம் கேஸ்ட் சென்சஸ் சொல்லட்டும். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாட்டினுடைய மிக பிரதானமான மாவட்டங்களில் அடர்த்தியாக வாழக்கூடிய ஒரு சமூகம் இன்னைக்கும் பொருளாதார ரீதியில நலிவடைஞ்ச இடத்துல இருக்காங்க. இவங்க நினைக்கிற மாதிரி எல்லா வன்னியர்களும் கோடி கோடியா கொட்டி மாட மாளிகைகள் கட்டிலாம் இல்ல, தினசரி கூலிகளாக, விவசாய கூலிகளாக மிக கடுமையான வறுமையான சூழல் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சமூக மக்களுக்கு ஒரு சோசியல் அப்லிஃப்ட்மெண்ட்டுக்கு அவர் போராடி வாங்கி கொடுத்த அந்த எம்பிசிங்கிற ஒரு கோட்டா தான் பலருடைய வாழ்க்கையில் இன்னைக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. சோ இப்படி அவரை பற்றி சொல்வதற்கு நூற்றுக்கணக்கான விஷயங்கள் இருக்கு. முதல் தடவை பாமகவுக்கு மத்திய மந்திரி சபையில் இடம் கிடைக்கும் பொழுது தலித் எழில்மலை என்ற ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் தான் அவர் வந்து அமைச்சராக்கினார். இப்படியெல்லாம் ஒரு ரெவல்யூஷனரி ஒரு பொலிட்டீஷியனா அறியப்பட்டவர். எனக்கு ஆதங்கமே உண்டு, என்னடா இது ஊருக்கு ஒரு பேரு, நான் ஒரு தெருவுக்கு நாலு பட்டம்னு வச்சுக்கிட்டு நம்ம சமூகத்துக்கு எல்லாம் இப்படி ஒரு ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு ஆள் வரலையே, தடி எடுத்தவனா தண்டல்காரங்கிற மாதிரி இவ்வளவு தலைவர்கள் தலைவர்கள் இருக்காங்களே தவிர ஒருத்தரால கூட இந்த கிரௌடை வந்து சரியான பாதையில் வழிநடத்த முடியலைங்கிற ஒரு ஆதங்கம் என்னை போன்று பல சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு ஏற்பட்டதற்கு காரணம் திரு ராமதாஸ் அவர்கள். ஆனால் இன்று அந்த குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப துரதிருஷ்டவசமா இருக்கு.
அரசியல்ங்கிறது என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அரசியல்ங்கிற அந்த ஒரு விஷயத்தை படிக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு கேஸ் ஸ்டடியா பாமக எடுத்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு பவர்னு ஒண்ணு வரும் பொழுது சொந்த மகனாகவே இருந்தாலும் யோசிக்காம பர்சனல் ஸ்பேஸ்ல நடந்தது எல்லாத்தையும் பொது வெளியில பேச வைக்குது பாருங்க. பொதுவாக சொல்லுவோம் blood is thicker than water. ஆனா இங்க பாருங்களேன், politics is even thicker than பிளட்ங்கிற மாதிரி அரசியல் என்ன பண்ண வைக்குது பாருங்க. தன்னுடைய மகன் தன்னுடைய தாயாரை பாட்டில கொண்டு அடிச்சாருங்கிறாரு, காலை பிடிச்சிட்டு அழுதாருங்கிறாரு, என்னுடைய மருமகள் வந்து என்ன கன்வின்ஸ் பண்ணாங்க பாஜகவோட கூட்டணி வைக்கணும்னாங்க. இது அனைத்தையும் அவர் பேசும் பொழுது நான் பர்சனலி ஃபீல் பண்றது என்னன்னா, தான் உருவாக்கிய கட்சியை அவரே சரிவு பாதையை நோக்கி நகர்த்துவதாக நான் பாக்குறேன். எப்படி பார்த்தாலும் பாமகவினுடைய அடுத்த எதிர்காலம் அவர் சொல்வது போல யாரோ முகுந்தன் ஒருவர் அவர் சஜஸ்ட் பண்றாரு. பட் நீங்க சொல்லுங்க, பிராக்டிகலி அப்படி ஒரு நபர் திடீர்னு ஒருத்தர் வந்து முகுந்தன் என்ற ஒரு நபர் பின்னாடி ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களும் திரண்டு அந்த ஒரு பொலிட்டிக்கலி அது ஒரு மூவ்மெண்டா ஒரு ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இல்ல. நீங்க தான் கொண்டுட்டு வந்து அன்புமணி ராமதாஸ் உங்க கட்சியினுடைய அடுத்த முகமா அறிவிச்சீங்க, அவரை வந்து அடுத்தடுத்த நிலையை நோக்கி எடுத்துட்டு போனீங்க. மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் இதை நம்ம பார்த்தோம். ஆந்திரால பார்த்தோம், ஆஹ் சந்திரபாபு நாயுடு, என்டிஆர் பார்த்து ஃபேமிலியில பார்த்தோம், யூபியில பார்த்தோம், ஆஹ் மும்பை மகாராஷ்டிரால பார்த்தோம்.
யூபியில பார்த்தோம்.
அன்னைக்கெல்லாம் இது இப்படிலாம் நடக்குமாங்கன்னு இருந்தது. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ளார நடக்கும் பொழுது பல கேள்விகளுக்கு இது பதில் சொல்லுது. நிறைய பேர் வந்து அரசியல்ல இவங்க பாருங்க முதுகுல குத்திட்டாங்க, ஏத்தி விட்டவங்களை மறந்துட்டாங்க அப்படின்னா, சொந்த அப்பாவாகவே இருந்தாலும் அந்த பவரை விட்டு கொடுக்கிறது. இதுதான் கருணாநிதி அவர்களும் செய்தார். சாகும் முறை அவர் அந்த பதவியிலிருந்து இறங்கல. கடைசி தேர்தலில் வென்றிருந்தால் கூட அவர் தான் முதல்வராக இருப்பார். ஸ்டாலின் முதல்வராகி இருக்க மாட்டாரு, துணை முதல்வராக தான் வச்சுக்கிட்டாரு. துணை முதல்வராக வைப்பதற்கே பல பல கட்டங்கள் அவர் யோசித்தார். ஒரு ப்ராப்பர் பொலிட்டிக்கல், அந்த ஒரு பொலிட்டீஷியனாகவே தன்னை உணர்ந்து அரசியலை மட்டுமே சுவாசிக்கக்கூடிய ஒரு மூளை அப்படிதான் செயல்படும். இதுக்கு இன்னொரு படி மேல போயிட்டு சொல்லணும்னா, நேத்து இந்த குடும்பத்தில் நடக்கக்கூடிய இந்த சண்டைகள், இந்த கட்சியில் நடக்கக்கூடிய சண்டைகளை வைத்துக் கொண்டு நிறைய பேர் பேசினாங்க. இப்படியெல்லாம் திமுகவில் நடக்கவில்லை, கலைஞர் போன்ற ஒரு அப்பா கிடைப்பதற்கும் ஸ்டாலின் போன்ற ஒரு மகன் கிடைப்பதற்கும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இதே கருணாநிதி அவர்கள் என்ன பேட்டி கொடுத்தாரு? அழகிரி என்னை வந்து பார்த்தார், கோபாலபுரம் வீட்டில் வந்து என்னை தரக்குறைவாக என்னை தாக்கு தாக்கக்கூடிய விதத்தில் பேசினார், தாக்கினார்னு கூட சொன்னாருன்னு நினைக்கிறேன். ஸ்டாலின் இன்னும் எவ்வளவு காலம் உயிருடன் இருந்து விடுவார் என்றெல்லாம் மிரட்டினார் அப்படின்னு சொன்னார். இது ஒன்றும் எந்த குடும்பத்திலும் நடக்காத கதை இல்லை. ஆனால் பாமகவில் நடக்கும் பொழுது பார்க்கும் பொழுது ஆதங்கமா இருக்குது. ஓகே, ஏன்னா நம்ம வந்து as I said, even though அது நம்ம கம்யூனலாவோ பொலிட்டிக்கலாவோ நம்ம அவங்க கூட அலைன் ஆகலைனாலும் எப்படியெல்லாம் அரசியல் மனிதர்களை மாற்றுகிறது, ஒரு அப்பாவையும் பையனையும் எதிர் எதிர் திசையில நிறுத்தி வைக்குதுன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு விஷயம் இருக்கும் பாருங்க. அதான் அந்த அதிகாரத்துடைய ஒரு ஒரு வீச்சு. அது ஒரு இருமுனை கத்திங்கிறோம்ல, அப்பாவையும் குத்துது பையனையும் குத்துது. அந்த குடும்ப உறுப்பினர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? அன்புமணி ராமதாஸ் என்ற ஒரு நபருடைய மனதுக்குள்ளார அப்பாவை பத்தி யோசிக்கும் பொழுது ராமதாஸ் அவர்களை பத்தி என்னென்ன பிம்பங்கள், என்னென்ன சித்திரங்கள்லாம் வரைஞ்சு வச்சிருப்பாரு. அவரும் ஐயான்னு தான் சொல்லுவாரு. ஊரு அவருக்கு அப்பா, ஊருக்கு ஐயா. ஆனா ஐயா தான் மேடையில பேசுவாரு. இது பல இடங்கள்ல இருக்கும். ஸ்டாலின் பேசும்பொழுது தலைவர் தான் குறிப்பிடுவார். அப்பா அவர் சொன்ன நாட்கள் கம்மியா தான் இருந்திருக்கும். சோ இது அரசியல் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அந்த ஒரு சாக்ரிஃபைஸ். ஓகே, தன்னுடைய அப்பா அரசியல் இருக்காங்கன்னா அந்த மகன் வந்து அதே கட்சியில் பயணித்தால் அப்பாங்கிறத தாண்டி அந்த பொலிட்டிக்கலி அவங்களுக்கு என்ன ஹைரார்க்கியோ அதை கொடுத்துதான் ஆகணும். இதெல்லாம் திராவிட குடும்பங்கள், திராவிட அரசியல் குடும்பங்கள்ல நம்ம இயல்பா பார்க்கக்கூடிய காட்சிகள். இது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து பார்க்கும்பொழுது எனக்கு உண்மையாகவே வருத்தமாக இருக்குது.
சீக்கிரமாகவே பாமகவில் நடக்கக்கூடிய உட்கட்சி பூசல்கள் வந்து ஒரு முடிவுக்கு வரணும். நேற்று திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மறுபடியும் அவர் ஒரு கூட்டம் போட்டு நான் தான் தலைவர், நீ தான் மூணு சட்டமன்ற தொகுதிக்கு நீ தான் ஒரு தலைவர்லாம் யார் யாரையோ அனௌன்ஸ் பண்றாரு. ரொம்ப நாகரிகமாக அதை அவர் கடந்து செல்ல முயல்வதாக நான் பாக்குறேன். ஏன்னா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நினைத்திருந்தால் மறுபடியும் அவருடைய தரப்பை ஒன்றை சொல்லி இருக்கலாம். அதை அவர் சொல்லாமல் கடந்து போனது என்பதை நான் வரவேற்கிறேன். ஏன்னா எப்படி பார்த்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எதிர்காலம் என்பது அன்புமணி ராமதாஸ் தான்.
அவருடைய ஆளுமையே அவர் கேள்வி எழுப்புறாரு டாக்டர் ராமதாஸ்.
அவரே பலமுறை அவரை பாராட்டியிருக்காரு. சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது எப்படியெல்லாம் செயல்பட்டார், இந்தியாவுக்கே முன்மாதிரியாக இருந்தார் அப்படின்லாம் இதே ராமதாஸ் அவர்கள் அறிக்கை விட்டிருக்காரு. சி வயோதிகம் ஒரு காரணம். ரெண்டாவது அவங்க குடும்பத்துக்குள்ளார இருக்கக்கூடிய இன்டர்னல் கான்ஃபிளிக்ஸ். மூணாவது இதை நான் எப்படி பாக்குறேன்னா, திரு ராமதாஸ் அவர்களுடைய அரசியலாக அவர் ஒரு காலத்தில் செய்து கொண்டிருந்த அரசியலுடைய தன்மை மாறிடுச்சு. ஒரு காலத்துல அவருடைய நெகோசியேஷன்ஸ்க்கு ஒரு பவர் இருந்தது. இன்னைக்கு உண்மையாவே பாமகவிடம் அப்படிப்பட்ட ஒரு வாக்குகள் இருக்கானா? இல்ல. சீமான் தான் இதை அழகா சொல்லுவாரு. ஒரு ஊர்ல நூறு வன்னியர்கள் இருக்காங்க, ஒரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி நிக்குது, இன்னொரு பக்கம் நான்கு ஐந்து கட்சிகள் இருக்காங்கன்னா அங்க அவங்க வாக்கு செலுத்தும் பொழுது சாதி ரீதியில் வன்னியர்களாக ஒருங்கிணைத்து ஓட்டு போடுவதில்லை, கட்சி வன்னியராக தான் ஓட்டு போடுறாங்க. ஏன்னா அங்க இன்னொரு கட்சியிலையும் வன்னியர் தான் நிப்பாரு, இன்னொரு கட்சியிலையும் வன்னியர் தான் நிப்பாரு. சோ மூணு வன்னியர் கேண்டிடேட், ஒரு பக்கம் பாமக வன்னியர், ஒரு பக்கம் திமுகவில் வன்னியர், ஒரு பக்கம் அதிமுகவில் வன்னியர். யாருக்கு ஓட்டு போடுவாங்க? பாமகவில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் பாமகவுக்கு ஓட்டு போடுவாங்க, திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க, அதிமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் அதிமுக ஓட்டு போடுவாங்க. ஆனா வன்னியர் சங்க மாநாட்டுக்கு எல்லாரும் வருவாங்க. இதை புரிஞ்சுக்கணும். இது வன்னியர் சங்க மாநாடு அல்ல, இது அரசியல். சோ அப்போ இங்கு பெரும் சமூகமாக, அதாவது நான் சொல்றது ஒரு வட மாவட்டங்களில் அடர்த்தியாக வாழக்கூடிய சமூகமாக தமிழ்நாட்டினுடைய அரசியல், பொருளாதாரம் இது அனைத்திலும் ஒரு சிக்னிபிகண்டான ரோல் பிளே பண்ணக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கக்கூடிய வன்னியர் சமூக மக்களை சரியான திசையில் வழி நடத்த வேண்டிய ஒரு பங்கு. நான் அந்த இடத்துல அதையும் அடிக்கோடிடுறேன். டாக்டர் ராமதாஸ் அவர்கள் செய்த நல்ல விஷயங்களை சொன்னேன்ல, அவர் செய்யாமல் விட்ட விஷயங்களையும் செய்து எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தவறா வழி நடத்திட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு சில குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது இல்லையா? இன்னும் படிக்க சொல்லியிருக்கணும், இன்னும் சரியான பாதைக்கு வழி நடத்தியிருக்கணும், சாதிய அந்த பெருமையை தூக்கி கொண்டு சுமப்பதை விட்டுவிட்டு நீ சாதிக்கணும்னா படி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி, சமூக நல்லிணக்கத்தை நோக்கி, மற்ற சமூகங்களோடு முரண்படாம சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு தன்மையை உருவாக்கி இருக்கணும்லாம் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மேல் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை சரி செய்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை இன்னும் பெட்டரான ஒரு வெர்ஷன் நோக்கி எடுத்துட்டு போறதுக்கான ஒரு வாய்ப்பு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் கிடைச்சிருக்கிறதா நான் பாக்குறேன். அவர் அதை செய்தால் அந்த சமூகம் அவர்களை கொண்டாடியதற்கும் இந்த சமூகத்திற்காக அவர்கள் போராடியதாக சொல்வதற்கும் ஒரு சரியான ஒரு நியாயம் கிடைக்கும் நான் நம்புறேன். மற்றபடி it's a good take away for everyone to understand what is politics. இன்று நாம் ஒருத்தங்களை திட்டுறோம், ஒருத்தங்க கூட சேர்ந்துக்கிறோம்னு சொல்றோம். யாரோ ஒருவர் யாரோ ஒருவரை திட்டுவதும் யாரோ ஒருவர் யாரோ ஒருவருடன் மறுபடியும் சேர்ந்து கொள்வதும் ஆச்சரியமே அல்ல. தன்னுடைய மகனை தன்னுடைய தந்தையே இப்படிப்பட்ட ஒரு குற்றவாளி கூண்டில் நிறுத்தி குற்றச்சாட்டுகளை சொல்வது அரசியலில் மட்டும்தான் சாத்தியம். அதனாலதான் சொல்றேன், அரசியல் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பாமக ஒரு better example for good reasons and as well as bad reasons.